Welcome to Vani Veetu Samayal. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து வெந்தயக்கீரையை வச்சு ஒரு தொக்கு மாதிரி பண்ண போகிறேங்க. இது நல்லா இருக்குங்க, சாப்பாட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா தோசைக்கு, சப்பாத்தி, பூரிக்கெல்லாம் சொம் சூப்பரான சைட் டிஷ் இது. சின்ன கட்டு வரும் இல்லையா வெந்தயக்கீரை, அது வச்சும் செய்யலாம். இது பெரிய கட்டுங்க, இதை வச்சும் செய்யலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பெரிய கட்டு தான் நான் எடுத்திருக்கேன். ஒரு கட்டு பெரிய கட்டு எடுத்து க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு கடாய் சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்துருக்கிற வெந்தயக்கீரைக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பதினஞ்சு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இதை வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இல்லைன்னா நெடி வரும், அதனால் உப்பு சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த மிளகாய் வந்து அங்கங்கே கருப்பாகணும், அந்த அளவுக்கு ஃப்ரை ஆகணும். இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணிவிட்டு தனியாக எடுத்துக்கலாம். நான் வந்து மிளகாயை ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்துட்டேங்க. இப்போ இதில் வந்து பெரிய வெங்காயம், ஒரே ஒரு வெங்காயம், பூண்டு வந்து ரெண்டு பூண்டு நல்லா உரிச்சிருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். எண்ணெய் இந்த அளவே போதுங்க, இந்த வாணலியில் இருக்கிற எண்ணெயே போதும். நம்ம கீரை போட்டு வதக்கும் போது இன்னும் கூட கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் பூண்டு கொஞ்சம் நல்லா கலர் மாறி வதங்கி வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். ரொம்ப ஃப்ரை ஆக வேண்டாங்க, அந்த கலர் சேஞ்ச் ஆனால் போதும். அந்த அளவுக்கு வதக்கிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்க, பூண்டு வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதை எடுத்துட்டு நம்ம கொஞ்சம் எண்ணெய் விட்டு வெந்தயக்கீரையை வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த பூண்டு வெங்காயம் கூட வதக்கி நான் மிளகா கூடவே எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த கீரையை அதில் சேர்த்துக்கலாம். கீரையை சேர்த்துட்டு நல்லா வதங்கணுங்க. கீரை நல்லா கீரையை இந்த எண்ணெயிலேயே வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அப்புறமா பார்க்கலாம். கீரையை நல்லா வதங்கணும். இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிட்டு அப்புறமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வதக்கிட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா கீரை வதங்கிட்டு இருக்கு. காம்போடு தானங்க சேர்த்துருக்கேன் நான். அந்த வேறு பகுதி மட்டும்தான் எடுத்திருக்கேன். நல்லா வாசனை இருக்கும் காம்பு தான், அதனால் அதிலே சேர்த்துருக்கேன். இதுலேயே நான் வந்து இதுக்கு ஏற்ற மாதிரி புளியும் உப்பும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிறேங்க.
கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த அளவு சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் வந்து நம்ம ஊறுகாய் வதக்கும் போது சேர்த்துக்கலாம். இது மட்டும் போதும். இந்த கீரையோடு இதையும் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்லேயே கொஞ்சம் புளி வந்து சாஃப்ட் ஆகிடும். அப்புறமா நம்ம இதை அரைச்சிட்டு கீரை வதக்கி வச்ச வெங்காயம், பூண்டு, மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு அதுக்கப்புறமா எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் கடுகு தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் வெந்தயமும் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். ஒரு நாலு வரமிளகா சின்னதாக சேர்த்துக்கிறேங்க. இப்போ பாருங்கள், கடுகு நல்லா வெடிச்சிடுச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், அரைச்ச விழுதை சேர்த்துட்டேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த அளவு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர நேரத்தில் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து இறக்கிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ வேணுன்னா உப்பு பார்த்துக்கோங்க, உப்பு சரியாக இருக்கான்னு. அப்படி இல்லைன்னா உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. வதக்கும் போது ஸ்மெல்லு சூப்பராக இருக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு நீங்கள் சின்ன வெந்தய கட்டு இருக்கு இல்லையா, அதையும் பரவாயில்ல சேர்த்து செய்யுங்க, சூப்பராக இருக்கும். இன்னும் ரொம்ப வாசனை நல்லா வரும். இந்த கீரையை விட அது வாசனை ரொம்ப அதிகம். இது சப்பாத்தி பூரிக்கு அட்டகாசமாக இருக்குங்க. சூடாக சாதத்தில் கூட போட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் கொஞ்சம் காரம் அதிகமாக வச்சுக்கோங்க, அந்த வெந்தயக்கீரையோட கசப்பு தெரியாது, ரொம்ப நல்லா இருக்குங்க. இதை கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துட்டு கைவிடாமல் வதக்கிட்டு இறக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. சடசடப்பும் நல்லா அடங்கிடுச்சு. நம்ம வெளியே வச்சுருந்தாலே, ஃப்ரிட்ஜில் வைக்காம வெளியே வச்சுருந்தாலும் நல்லா ஒரு இருபது நாள் கிட்ட மேலேயே இருக்குங்க, நல்லா தான் இருக்கும். என்ன இதில் வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டதுனால தான் நான் சொல்கிறேன். ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆனாலும் ஒன்றுமே ஆகாதுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது நம்ம சப்பாத்திக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அப்போவே காலி ஆகிடும், ரொம்ப நல்லாயிருக்குங்க. ஃபஸ்ட்டு சப்பாத்தி, பூரி, ப்ரெட்டு ரோஸ்ட்டு பண்ணிட்டு கூட அதுக்கும் தொட்டுன்னு சாப்பிட்லாம். அதுக்கப்புறமா சூடாக சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோதாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அவ்வளோதான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு சப்பாத்தி தொட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.